உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr.Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பா என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கு. வலிமையான வினையானது கூட கணபதி என்று சொன்னால் போதும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவார். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், மரண பயம். கணபதி என்றிட கர்மமே ஆதலா. கலியுலகத்திலே இதை நாம ஜபமாக பயன்படும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் கட்டாய சட்டம், எழுதப்படாத ஒரு சட்டம் என்னவென்றால் அந்த கவலை. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அது நம்மை விட்டு அகலும். 32 வடிவ விநாயகர்களை பற்றி, அந்த கணபதியினுடைய உருவத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்று 15வது கணபதி நிருத்த கணபதி. பொன் நிறமேனியுடன் நிருத்த கணபதி 6 திரு கரங்களில், அதில் மோதிரங்கள் அணிந்த கரங்களில் அங்குசம், பாசம், அபுபம், கோடாரி, தந்தம் ஆகியவற்றை ஏந்தி கற்பக விருட்சத்தின் கீழ் அமர்ந்திருப்பார். இந்த கணபதியை கூத்தாடும் பிள்ளையார் என்று அழைப்பதும். இவரை வணங்கினால் நீங்கள் நினைத்த வரத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ வைப்பார் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கிறோம். இன்றைய நாள் 30/1/2024, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை 16வது நாள். இன்றைய விசேஷம் தியாக பிரம்மம் ஆராதனை. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலே ஆண்டாள் திருமஞ்சனம். திருச்செந்தூர் முருகன் கோவிலே மூலவர் பிரதிஷ்டை தினம். மகாத்மா காந்தி நினைவு நாள், தியாகிகளுடைய தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய திதி சதுர்த்தி காலை 7:48 வரை, அதற்கு பிறகு பஞ்சமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் இரவு 8:59 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம் கலந்த நாள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மகர ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்ல பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், கட்டு கட்டாக பணத்தோடு வரும் செவ்வாய். இதை அனுபவிக்கின்ற யோக ராசிகள் யார் யார்? செவ்வாய் பகவானால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காணப்போகும் ராசிகளை பற்றி இந்த பதிவிலே காணலாம். நவ கிரகங்களின் தளபதி செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். இவர் துணிவு, விடாமுயற்சி, வீரம், தன்னம்பிக்கை உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் திகழ்ந்து வருகிறார். நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் மிகவும் முக்கியமான கிரகமாக விளங்கி வருகிறார். அவர் உடைய இடமாற்றம் என்பது ஒரு தடவை ஒரு ராசியிலே 45 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். அதற்கு பிறகு இடமாற்றத்தை தேர்ந்தெடுப்பார். செவ்வாய் பகவான் கடந்த ஜனவரி 17ஆம் தேதி அன்றுதான் தனுசு ராசியிலே வந்தார். வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி வரை இந்த ராசியிலே இதே நிலையிலே பயணம் செய்ய உள்ளார். செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலே இருக்கின்ற காரணத்தால் அதனுடைய தாக்கம் 12 ராசிகளுக்கு கட்டாயமாக இருக்கும். இருப்பினும் சில ராசிகள் பலனை பெறப் போகின்றன. அது எந்தெந்த ராசி? முதலிலே மேஷராசி. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் 9வது வீட்டிலே உதயமாகி உள்ளார். உங்களுக்கு பல்வேறு விதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். வெளிநாட்டிற்கு வேலை செய்ய செல்ல விரும்பும் நபர்கள் கூட சாதகமான சூழ்நிலை உருவாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த ராசியிலே இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். புதிய வாய்ப்புகள் தேடி வந்து தொழிலை அபிவிருத்தி செய்யும். வியாபாரத்தில் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பொறுமையாக இருந்தால் நல்ல லாபம் கிடைக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் 7வது வீட்டிலே இருக்கின்றார். சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலகட்டம் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு தேடி தருவார். வேலை செய்யும் இடத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வெளியூர் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழிலே நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு புரிதல்கள் ஏற்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் 6வது வீட்டிலே உதயமாகி உள்ளார். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். பெற்றோரினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செலவுகளை கட்டுப்படுத்தினால் நன்மைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய பலாபலன்கள். இவர் ஐந்தாவது இடத்திலே உங்கள் ராசியிலிருந்து தனுசிலே சஞ்சாரம் செய்வதால் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். வாழ்க்கையில் ஆடம்பரம் மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் தேவையான சிறப்புகள் நிறைவடையும். வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை கேட்டு நீங்கள் அதிகபட்ச நன்மையை பெறலாம் உண்மையிலே. ஆனால் நீங்கள் இந்த பதிவுகளை உன்னிப்பாக கவனித்து அதில் சொல்லுகின்றபடி நடந்து கொண்டால் போதுமானது. அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி இப்பொழுது 2024 குரு பெயர்ச்சி பலாபலன்கள் எல்லா ராசிகளுக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிடப்படுகிறது. அதை கவனித்து கேட்டு நீங்கள் நற்பலனை பெற வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக இருக்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. எதிலும் வெற்றியே ஏற்படும் நாள். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றுவதில் பிற்பகலுக்கு மேல் மற்றவர்கள் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா? பொறுமை அவசியம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்களுடைய சேர்க்கை உண்டாகும். நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கி மன மகிழ்ச்சி கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய ஆசைகளை நீங்கள் பூர்த்தி செய்து அதனால் இன்பம் அடைவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களோடு மனஸ்தாபம் ஏற்படுவதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை, உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவதில்லை என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஜாதி ஜனத்தில் இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகள் பலிதமாய் காரிய வெற்றி உண்டாகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எந்தவித அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். மற்றவர் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருக பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பதவி, போட்டி, பந்தயம் என்றிருந்தால் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டி சென்று மன மகிழ்ச்சியை அடைவீர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலம், உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத உதவிகள் வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை கூட்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும். நான் நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் நல்ல பெயர் உண்டாகி மன மகிழ்ச்சியை கூட்டும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உழைப்பு கூடி அதன் மூலம் பணமும் கிடைக்கும், செலவினங்களும் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வகையரா, மாமனார், மாமியார், மச்சான் இவர்கள் மூலம் உதவிகள் கிடைத்து மன நிம்மதியை பெறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தாயின் உடல் நலனே கவனம் செலுத்தவும். புதிய முயற்சிகளை நன்கு சிந்தித்து செயல்படவும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். லாபமும் அதிகரிக்கும். ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனுகூலமாகும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ நம்பிக்கையால் உங்களுக்கு தன்னம்பிக்கை பெறும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அன்னையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த பிரச்சனை தீர்ந்து மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சி தரும் நாள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகள் வழியிலே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம், அவர்களால் ஆதாயம் கிடைக்கும். உற்சாகமாக செயல்படுவீர். விநாயகரை வழிபட காரியங்கள் சாதகமாக முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தை பேரு மகப்பேறு உண்டாகி மன மகிழ்ச்சியை கொடுக்கும்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன திரை, பெரிய திரை, வெள்ளித்திரையிலே வாய்ப்புகள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் வேகம் காட்டி மனமகிழ்ச்சியை கூட்டும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒரு விதமான படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய கோப்புகள் கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சீரும் சிறப்பும் பேரும் புகழும் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பண விஷயத்திலும் நகை விஷயத்திலும் இன்றைய அளவிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய கோப்புகளிலே கையெழுத்து இடும்போது கவனம் தேவை. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்திலே பெரியவர்களுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தாய் வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளினுடைய பிடிவாத போக்கு மாறும். அவர்கள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். பணியாளரிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பங்குதாரர்கள் பணம் கேட்டு தொந்தரவு செய்வார்கள். சிவபெருமானை வழிபட பல வகையிலே நன்மைகள் கூடும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி மாமன் உதவி செய்து உங்களை முன்னேற்றுவார். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பிடிவாத போக்கை விட வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலம் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று நினைத்த காரியத்தை எப்படி முடிப்பீர்கள்? குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். வாழ்க்கை துணை உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வியாபாரிகள் புதிய தொழில் முயற்சிகளை தற்போது ஒத்தி போடுவது நல்லது. நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மைகள் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுபகாரியங்களிலே பங்கேற்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். வேறொரு நல்ல நாளிலே எடுத்துக்கொள்ளலாம். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதை பார்ப்பதற்கு முன்பு இன்று அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை உண்டாவதால், சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது. கவனத்தோடு இயக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்துக் கொள்ள திருப்பதி வேங்கடேச பெருமாளை வணங்கி அந்த சந்திராஷ்ட தின குழப்பத்தை இவர்கள் தீர்த்து கொள்ளலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வாழ்க்கையில் வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயத்துப்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியங்களை நிறைவேற்றுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்தது நடக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நண்பர்களால் மதிக்கப்படுவீர்கள். அவர்களிடம் இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உயர் அதிகாரிகள் பாராட்டி உங்களை பணியிலே உயரும்படி செய்வார். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை குறை. சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். புதுமை படைக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் நாட்டிலிருந்து நல்ல இனிப்பான செய்தி வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்லதொரு காரியம் நிகழ்கின்ற நாள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் இன்று நினைத்ததை முடித்து மன மகிழ்ச்சியை பெருக்குவீர். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.